Carrot magic oil உண்மையாகவே இதோட ரிசல்ட் மேஜிக் மாதிரி இருக்கும். நிறைய பேரோட ஃபீட்பேக்ஸ் இருக்குது. இந்த கேரட் மேஜிக் ஆயிலில் almond oil, vitamin E oil, இதோட மெயினான இன்க்ரீடியன்ட் கேரட்டு, நிறைய ரிச்சான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இருக்குது. இந்த ஆயிலை ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நியூ பார்ன் பேபியிலிருந்து எல்லாரோட ஸ்கின் டைப்புக்கும் எல்லா ஏஜ் டைப்புக்கும் செம்மையாக ஒர்க் ஆகும். ஹேரையும் ஸ்கின்னையும் நல்லா சாஃப்டாக, மாய்ஸ்டராக, ஹைட்ரேட்டடாக ஹேர் நல்லா சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கு, ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கு வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணாலே போதும்.
யூஸ்
பண்ணதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க magic. Permanent hair removal powder நம்ம கமல் நேச்சுரல்ஸோட ஒரு மேஜிக் பவுடர் இது அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ப்ராடக்ட் இது. ஹேர் ரிமூவல்காக மட்டும் கிடையாது, ஸ்கின்னை நல்லா தேஜஸாக பாலிஷாக வச்சுக்கவும் செம்மையாக ஹெல்ப் பண்ணும். சீரியஸாக சொல்கிறேன், கேர்ள்ஸ் மஸ்ட் have. Just நீங்கள் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி face pack மாதிரி த்ரீ டு சிக்ஸ் மந்த் போட்டிங்கன்னா வேர்லேருந்து அன்னெசரி ஹேர், ஃபேஷியல் ஹேர் எல்லாமே உங்களுக்கு வந்து கொட்ட வைக்கும். வேர்லேருந்து முடி வீக்காகி கொட்டுறதுனால இது பர்மனெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். இதில் ரீக்ரோத் உங்களுக்கு இருக்கு. ஆனாலும் இதை ரெகுலர் யூசேஜ் பண்ணும்போது ஸ்கின் செம பாலிஷ்டாக க்ளோவிங்காக இருக்கும்.
ஸ்கின் ரெக்கவரி ஸ்க்ரப் எல்லா ஸ்கின் டைப்புமே யூஸ் பண்ணலாம். செம்ம ஷைனிங்காக செம்ம ஸ்மூத்தாக வச்சுக்கணும் நம்மளோட ஸ்கின். பாடி பிரைட்னிங் ஸ்க்ரப் மாதிரி இதுவும் நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் நம்ம ஸ்கின்ல உள்ள டல்னஸ், டேனு, டிஸ்கலரேஷன் இது எல்லாமே இன்ஸ்டண்ட்டாகவே நம்மளுக்கு வந்து ரெக்கவரி பண்ணி கொடுக்கும். பாருங்கள் இது எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. ஒரு சைடு மட்டும் நான் யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு பாருங்கள். டே ஒன்லேருந்தே ஒரு அமேசிங்கான ரிசல்ட் பார்க்க முடியும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேருக்குமே யூஸ் பண்ணலாம்.
கமலி நேச்சுரல்ஸோட ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்டில் இதுவும்
இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
கமலி நேச்சுரல்ஸோட ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலில் செம்ம கிளாஸியாக க்ளோவாக எங்கே மெயின்டைன் பண்ணுற night time skin care routine. ஸ்கின்னை நல்லா க்ளீன் பண்ணிட்டு three days Kumkumadi oil, three days skin sixteen oil, ஒரு two days beauty oil use பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும், பேலன்ஸ். நெக்ஸ்ட் ஐப்ரோக்கும் ஐலாஷ்க்கும் இ ஆயில், லிப்புக்கு லிப்பை சுற்றி எங்கெல்லாம் டார்க்னஸ் இருக்கோ அங்கே லிப், கடைசியாக dark circle sparkle eye oil. இந்த ரொட்டீனை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா செவன் டேஸ்லேருந்தே செம்ம ரிசல்ட் இருக்கும். ஸ்கின் க்ளோவாக எங்கே பிரைட்டாக இருக்கிறத ஃபீல் பண்ண முடியும். Must and best. Kamali நேச்சுரல்ஸோட clear skin powder ஸ்கின்னை கிளியராக வச்சுக்கிறதுக்காக மட்டும் கிடையாது, ஸ்கின்னை ஹெல்த்தியாக வச்சுக்கவே மஸ்ட் have. நீம் மாதிரி நிறைய ஹெல்த்தியான ஹெர்பல்ஸ் வந்து இதில் இருக்கு. ரொம்பவே யூனிக்கான இன்க்ரீடியன்ட்ல யூனிக்கான ப்ராசஸில் இது மேக் பண்ணுறோம். ஃபேஸ் வாஷாக, ஃபேஸ் பேக்காக, பாத் பவுடராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீம் வந்து அம்மா போட்ட தழும்பை கூட உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி தான் இதில் இருக்க எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே ஸ்கின்ல இருக்க டாட்ஸ், மார்க்ஸ், பிக்மெண்டேஷன் இது எல்லாத்தையுமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணி ஒரு ஹெல்த்தியான ஸ்கின் வந்து கொடுக்கும். Must added.
Kamali Naturals rich glowing lightening powder நல்ல ஒரு ரிச்சான க்ளோவிங்கும் டே பை டே யூஸ் பண்ணும்போது ஸ்கின் டோனை செம்மையாக ஷேட் பை ஷேட் நம்மளுக்கு லைட்டனிங் பண்ணி கொடுக்கும்.
நிறைய பேர் இந்த ரிச் க்ளோவிங் லைட்னிங் பவுடரை பாத் பவுடராக யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஃபுல் பாடிக்கும் நல்ல ஒரு பிரைட்னிங், லைட்னிங், க்ளோவிங் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக.
இதை ஃபேஸ் வாஷ் பவுடராகவும் யூஸ் பண்ணலாம்.
இதில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே காஸ்ட்லி அப்படிங்கிறதுக்காக மட்டும் கிடையாது, இதோட ரிசல்ட்டுக்காகவே நம்ம கமல் நேச்சுரல்ஸோட one of the premium powder இந்த rich glowing lightening powder.
Kamali நேச்சுரல்ஸோட ஏன்ஷியன் சீக்ரெட் அத்தனை ஃப்ளாஸோட குட்னஸும் ஏன்ஷியன் சீக்ரெட்டாக கிடைக்கிற ஒரே பேக் இதுதான். ஸ்கின்னோட கொலாஜனை இன்க்ரீஸ் பண்ணும், ஸ்கின்னுக்கு வந்து ஒரு வளவளப்பு தன்மையை கொடுத்தனால ஒரு க்ளோவிங்காக ப்ளிஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஏன்ஷியன் சீக்ரெட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸ்கின்ல வந்து மார்க்ஸ் இருக்குது, பிக்மெண்டேஷன் இருக்குது, அன்ஈவன் ஸ்கின் டோன் இருக்குது, எதுவாக இருந்தாலும் இது ஒரு அடிஷ்னல் பேக்காக ரெகுலராக யூஸ் பண்ணும்போது செம்ம பிரைட்னஸும் ஒரு கிளென்சிங்கும் ஃபேஸ் வாஷ் பவுடரா, பாத் பவுடரா, face pack காக எல்லா ஸ்கின் டைப்புமே யூஸ் பண்ணலாம். இந்த பேக் உண்மையாகவே ஒரு பொக்கிஷன் தான்.
இவ்வளோ மோசமாக இருக்க பிம்பிள்ஸை சரி பண்ணவே முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? பாருங்கள், நம்ம Kamali Naturals ஓட கஸ்டமர் ஒருத்தவங்க சென்ட் பண்ண ஃபீட்பேக்ஸ் இது.
இவங்க
யூஸ் பண்ண ப்ராடக்ட் பிம்பிள் ஸ்கின்னுக்கான basic skin care kit. Before after எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது பாருங்கள் உங்களோட ஸ்கின்ல.
இவங்க
ஸ்கின்லையா இவ்வளோ பிம்பிள்ஸ் இருந்துச்சுன்னு நம்மளாலே நம்ப முடியாது, அந்த அளவுக்கு கிளியராக இருக்குது.
ஒரு பிம் ஒரு
பிம்பிள் ஸ்கின் மாதிரியே தெரியல. ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் கொடுத்தா, அதுவும் ரெகுலராக மெயின்டைன் பண்ணால் எந்த ஸ்கின்னை வேணால் சேஞ்ச் பண்ணலாம்.
எந்த
எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல், ஸ்கின்னை டேமேஜ் பண்ணாமல்.
அவங்க
சொல்லியிருக்காங்க பாருங்கள், my relatives எல்லாம் கேட்டாங்க எப்படி பிம்பிள்ஸ் இவ்வளோ சீக்கிரம் க்யூர் ஆயிடுச்சு.
அவங்க
உங்களோட ரீசன்ட் ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருக்காங்க, அதுவும் ரொம்ப கிளியராக இருக்குது skin. Skin very soft and smooth. Three மந்த்தில் இவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நான் நினைக்கல, thank you so மச்னு சொல்லியிருக்காங்க.
இருக்கு. ஸோ
ஸ்கின்ல பிம்பிள்ஸ் இருக்குது, டேனாக இருக்குது, ட்ரையாக இருக்குது, அது இதுன்னு ஃபீல் பண்ணாமல் ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் கொடுத்தா எப்படிப்பட்ட ஸ்கின்னையும் இந்த மாதிரி அழகாக மாற்றிடலாம்.
Kamali Naturals ஓட வெயிட் லாஸ் ட்ரிங்க் நம்ம லான்ச் பண்ணதுலேருந்தே இப்போ வரைக்கும் கஸ்டமரோட மனசில் ஒரு குயின் ப்ராடக்ட்னு சொல்லலாம். அதே மாதிரி வெயிட் லாஸ் கிட்டிலையும் இது ஒரு குயின் ப்ராடக்ட்.
அதே
இதோட இன்க்ரீடியன்ஸ் பற்றி சொல்லணும்னா ஈக்குவல் குவான்டிட்டியில் ப்ரோட்டீன், ஹை ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்க கொள்ளு, இம்யூனிட்டி பூஸ்டப்க்கான அத்தனை இன்க்ரீடியன்ஸுமே இதில் இருக்கும்.
தான் ஹை இம்யூனிட்டி
வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாதுங்க, டெய்லியும் ஒரு டம்ளர் இதை குடிச்சிட்டு வந்தால் நம்மளோட பாடியை எப்போதுமே ஃபிட்டாக வச்சுக்கலாம்.
இருக்கும். டெய்லி ரொம்ப
ரொம்ப ஈஸியாக, டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாகவே வெயிட் லூஸ் பண்ணிடலாம்.
சூப்
இப்போ எப்படி குடிப்போமோ அந்த டேஸ்ட்டில் தான் இது வந்து இருக்கும்.
இருக்கும்.
சின்னவங்க பெரியவங்கன்னு கிடையாது, யாருக்கெல்லாம் வெயிட் வந்து அதிகமாக இருக்கோ எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம்.
இதோட
பவுடரோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவே இதை வந்து நம்ம மேக் பண்ணிடலாம்.
யூடியூப்ல
இதோட மேக்கிங் வீடியோலாம் ஃபுல் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
வெயிட்
லாஸ் கிட்டோட இந்த வெயிட் லாஸ் ட்ரிங்கை எடுக்கிற ஒன் வீக்லேயே நமக்கு வந்து ஃபீட்பேக் சென்ட் பண்ணுவாங்க.
எடுக்கிறவங்க
இவ்வளோ சரசர நான் வெயிட் குறையும் நினைக்கவே இல்லைன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சொல்லிட்டு.
Kamali Naturals hair care drink. இதை குடிக்கிற கஸ்டமர் ஒன் வீக்கில் சொல்லுவாங்க, இப்படி வந்து என்னோட ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும்னு நினைக்கவே இல்லை, ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க.
இது குடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வாங்க
அந்த அளவுக்கு ஒரு மேஜிக் ப்ராடக்ட் தான் இந்த ஹேர் கேர் ட்ரிங்க்கு. இது வந்து மேக் பண்ணுறதுக்கு அவ்வளவு கஷ்டம். ஏன்னா முருங்கைக்கீரையை சுத்தமாக அதை ட்ரை பண்ணி அதில் நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காவை ட்ரை பண்ணி ஈக்குவல் குவான்டிட்டியில் நிறைய இம்யூனிட்டிக்கான இன்க்ரீடியன்ட்ஸை ஆட் பண்ணி பண்ணுறது தான் இந்த hair care drink.
இன்
Batch by பேட்சாக நம்ம முருங்கைக்கீரையை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வீக்லி வீக்லி இதை வந்து நம்ம ரெடி பண்ணுவோம்.
ஒவ்வொரு
ஒரு இன்க்ரீடியண்ட்டையுமே ட்ரை பண்ணி இதோட ப்ராசஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருந்தாலுமே பேட்ச் பை பேட்ச் ட்ரிங்க்குக்கான ப்ராசஸ் நடந்துகிட்டே தாங்க இருக்கும்.
ஹேர் கேரா
ஹேர் கேர் கிட்டில் நான் ஆயிலை கூட கிங்குன்னு சொல்ல மாட்டேன்.
ஹேர்
ஹேர் கேர் கிட்டில் கிங் வந்துட்டு hair care drink தான்.
Hair care kit use பண்ண ஒரு சில கஸ்டமர்ஸை நான் அதில் வச்சுருக்கேன் பாருங்கள்.
இன்னும் ஏகப்பட்ட ஃபீட்பேக்ஸ் இருக்குது.
உண்மை
உண்மையாகவே இது ஒரு டிவைன் ப்ராடக்ட்.
நம்ம கமல் நேச்சுரல்ஸோட ஸ்கின் கேர் கிட்டு யூஸ் பண்ணிவிட்டு ரீசெண்டாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நம்மளோட கஸ்டமர் கொடுத்த ஹாப்பி நோட்ஸ் இது.
பிஃபோர்
ஒரு ஆஃப்டர் அவங்க பிக் அனுப்பியிருக்காங்க பாருங்கள். அவங்களோட மவுத்தை சுற்றி உள்ள பிக்மெண்டேஷன் நல்லாவே ரெண்டு மூணு ஷேட் வந்து அவங்களோட ஸ்கின் டோன் வந்து லைட்டன் ஆயிருக்கு.
நல்ல
க்ளீனாக ஸ்கின் நல்லா கிளியராக இருக்குது. அவங்களே சொல்லியிருக்காங்க அவங்க கன்னத்துக்கிட்ட இருக்க பிக்மெண்டேஷன் எல்லாமே ரெடியூஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செம்ம ஹாப்பி எனக்கும் அவங்களுக்குமே.
கொஞ்சம்
ஒரு ப்ராப்பர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா ஸ்கின் சூப்பரான ஒரு சேஞ்சஸ் டே ஒன்லேருந்தே நம்ம கமல் நேச்சுரல்ஸில் பார்க்க முடியும்.
பியூர் மேஜிக். நம்ம கமல் நேச்சுரல்ஸோட லிப் பாமுக்குன்னு தனி ஹிஸ்ட்ரி இருக்குங்க. இதோட ஃபீட்பேக்ஸை போடணும்னு நினச்சா அவ்வளோ போடணும். ஏன்னா எல்லாருமே எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி செவன் டேஸ்லேருந்தே அந்த பிக்மெண்டேஷன் ரெடியூஸ் ஆகும்.
இப்போ என்ன புதுசாக சொல்ல போகிறேன் அப்படின்னா, வீட்டிலேயே ஒரிஜினல் பீட்ரூட் பவுடர் ரெடி பண்ணி செம்பருத்தி, பொமக்ரானட்டு நிறைய பவுடர்ஸ் மேக் பண்ணி அதில் ஒரு லிப் பாம் வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம்.
வீ அதில்
இது கஸ்டமைஸ்டு லிப் பாம், மைல்டான டின்ட்டு, Natural டின்ட்டில் இருக்கும்.
ரொம்ப Hundred available, order place பண்ணிக்கலாம்.
Hundred percent natural எவ்வளோ ஸ்கின்னு டல்லாக இருந்தாலும் உடனே ரெஃப்ரெஷ் பண்ணி கொடுக்கறது இந்த ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர்.
இதோட
கன்சிஸ்டன்சியே செம்ம க்ளோவிங்காக அப்படியே ஷைனிங்காக இருக்கும்.
எல்லா
எல்லா ஸ்கின் டைப்புமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிங்கன்னா செம்ம ரெஃப்ரெஷ் இருக்கும், செம்ம ஃப்ரெஷ் ஃபீலிங் வந்து இருக்கும் ஸ்கின்னில்.
ஃபேஸ்
வாஷாக, face pack ஆக, பாத் பவுடராக கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நியூ
பார்ன் பேபிலேருந்தே இந்த ஒரு சூப்பர் மேஜிக்கை யூஸ் பண்ணலாம்.
பார்த்தீங்களா வேற
பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்னஸ் வந்து கொடுக்குதுன்னு. லெவலில் ரிச்சான இன்க்ரீடியன்ஸில் மேக் பண்ணது தான் இந்த stay fresh powder must added. Stay young collagen powder.
ஸ்கின்னு நல்ல டைட்டனாக நிறைய
எங்கே வச்சு நிறைய பேருக்கு இப்போல்லாம் சின்ன வயசுல ஏஜிங் லுக், ஸ்கின் வந்து அப்படி தொல்லை தொல்லன்னு லூஸ் ஆகிடுது.
அப்
அப்படி இல்லாமல் ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியை இம்ப்ரூவ் பண்ண, போர்ஸ் இருந்தால் மினிமைஸ் பண்ணுறதுக்கு, ஒரு பத்து வயசு நான் கம்மியாக தெரியணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக கையில் வச்சுக்க வேண்டியது ஸ்டே யங் கொலாஜன் பவுடர் தான்.
மொத்தத்தில் ஒரு
அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை செம்மையாக பிரைட்டனிங் கிளென்சிங் பண்ணி கொடுக்கும்.
அது இதை போட்டிருக்கும்
போட்டிருக்கும் போதே நமக்கு தெரியும் அப்படி ஸ்கின் நல்லா டைட்டன் ஆகிறத ஃபீல் பண்ண முடியும். அண்ட் then போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃப்ளாலெஸ்ஸாக இருக்கும். வின்டர் டைம் இல்லை எப்போதுமே ட்ரை ஸ்கின்.
ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸில் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இன்ஸ்டண்ட்டாகவே ஸ்கின்னை க்ளோ பண்ணுற, ட்ரைனஸ் ரிமூவ் பண்ணுற மேஜிக் பவுடர்ஸ் தான் இது.
Glowing powder, skin sixteen twinkle tone powder, premium shine glitter age powder, stay fresh powder, ancient powder கண்டிப்பாக ட்ரை ஸ்கின் வின்டர் பனிப்பத்து இருக்கிறவங்க காய்ச்சின பாலில் தான் யூஸ் பண்ணணும்.
Premium stay இது எல்லாத்தையுமே கா
ஃபுல் பாடி மெயின்டெனன்ஸுமே காய்ச்சின பாலில் தான்.
ஃபுல் பாடியுமே
செவன் டேஸ்லேருந்தே நல்லா ஜொலிக்க வைக்கலாம்.
ஈவன்
நீங்கள் extreme dry skin in winter season also.
skin care routine
Four days once கண்டிப்பாக டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணி clean up routine full body ஃபேஸ்க்கும் கொடுத்துடணும்.
நான் வின்டர்
டைமில் டெட் செல்ஸ் நிறையவே இதுவே ஸ்கின்னை சுருங்கவும் அதுக்கப்புறம் டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் இந்த மாதிரி காய்ச்சின பாலில் செம்மையான பேக்.
அது வச்சிடும். ஃபுல் பாடிக்கு
டெய்லியும் காய்ச்சின பாலில் க்ளோவிங் பவுடர், சோப்பே தேவையில்லை. வாரத்தில் ஒரு நாள் சோப்பு போட்டால் போதும்.
டே டைமில்
ஃபேஸ்க்கு மாய்ஸ்சரைசர், நைட் டைமில் நம்மளோட oil skin care routine, sixteen oil, Kumkumadi
skin
பாடிக்கும் Moisturiser NEET.
oil. Skin செம்ம க்ளோவாக இருக்கும்.
மினி கிட்
பேசிக் ப்ரீமியம் வெப்சைட்லேயும் அவைலபிளாக இருக்குது. சாஃப்ரான், ஆரஞ்சு பீல்னு கெஸ் பண்ணவே முடியாத ரிச்சான இன்க்ரீடியன்ஸ்ல
மேக் பண்ணது தான் இந்த rich customised blackness removal powder.
பேபிஸ்லேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம், எல்லா ஸ்கின் டைப்புமே யூஸ் பண்ணலாம். ஃபேஷியல் அண்ட் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டன்ட்டாக டேனை ரிமூவ் பண்ணுறதுல செம்ம குயின்னு சொல்லலாம் இதை. கையில், கழுத்தில், எல்போஸில், நீஸில், வாயை சுற்றி, மூக்கு பக்கத்தில் இந்த மாதிரி எங்கே பிளாக்னஸ் இருந்தாலும் இது ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஒயிட் ஹெட்ஸை ரிமூவ் பண்ணி இன்ஸ்டன்ட்டாக ஒரு பிரைட்னஸும் செம்ம க்ளோவும் கொடுக்கும். டே பை டே யூஸ் பண்ணும்போது ஸ்கின் கலரும் இம்ப்ரூவ் பண்ணும். Rich and unique.
மற்ற ஃபேஸ் வாஷ், மற்ற பியூட்டி ப்ராடக்ட்ஸையே மறக்க வைக்கிற மாதிரி இருக்கு.
என்ன ஒரு மேஜிக் உங்க பொரி பொரி பவுடர்.
ஹேர் வந்து ரொம்ப ஹேர் ஃபால் ஆச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் கூட ஹேர் ஃபாலே இல்லை.
ஸ்கின் நல்லா க்ளோவாக அப்படியே கண்ணாடி மாதிரி ஷைனிங்காக சூப்பராக இருக்கு மேம்.
ஆனால் உங்கள் மூலியமா கடவுள் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க.
உங்களை பார்க்காதவங்களா, உங்களோட ப்ராடக்ட் பற்றி தெரியாதவங்களா வெரி அன்லக்கி பர்சன் தான் நான் சொல்லுவேன்.
அம்மா ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க, என்னடா அதுக்குள்ள ரிசல்ட் தெரியுது அப்படின்னு.
Weight loss ghee and weight loss drink நிஜமாவே சூப்பராக இருக்கு.
இதை விட ரொம்ப டார்க்காக தான் மேம் நான் இருந்தேன். இப்போ skin colour booster, twinkle bright டோன்லாம் use பண்ணதுக்கப்புறம் ரொம்ப பிரைட்டாக இருக்குது.
பாப்பாவோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரா.
மேடம் ரொம்ப ஃபீல் பண்ணி என்னடா ஸ்கின் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, வெயிலில் போயிட்டு பழைய ஸ்கின் நமக்கு வராது போலயே நினச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஒயின் ஆயில் யூஸ் பண்ணா ஐயோ என்ன சொல்கிறதுனே தெரியல மேம்.
கலர் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு ma'am.
Every time something is you are giving better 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 அந்த மாதிரி இருக்கும்பொழுது எனக்கு எதை வாங்குறதுனே புரியல, அந்த மாதிரி இருக்கு.
ஃபேஸ்ல அப்படியே நல்லா பிரைட்டா தெரியுது. பட்டர் சோப் வேற லெவல்.
எப்படி உங்க ஸ்கின் இவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு இருக்கு.
ரொம்ப நேரம் ஆயில் வடியாம இருக்கு.
பவுடர் இவ்வளோ மேஜிக்.
நல்லா தின்னா இருக்கிறேன், ஃபேஸ் நல்லா க்ளோவா இருக்கு.
ஒரு ஸ்பெஷல் டே, ஃபெஸ்டிவல், ஃபங்க்ஷன், இது எல்லாத்துக்குமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நம்மளோட ஸ்கின் வந்து அப்படியே செம்ம க்ளோவாக ஷைனிங்காக இருக்கணும். அதுக்காகவே நம்ம லான்ச் பண்ணது தான் இந்த ஃபெஸ்டிவல் ப்ளிஷ் ஃபேஷியல் கிட். இந்த கிட்டில் மொத்தம் ஃபோர் ப்ராடக்ட்ஸ் வரும். இதில் டூ ப்ராடக்ட்ஸ் இருக்கிற கிட்டும் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அந்த ஃபேஷியலை நம்ம முடிச்சிடலாம். அதுவும் எந்த கெமிக்கலும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் Natural. ஃபெஸ்டிவல் ப்ளிஷோட கஸ்டமர் ஃபீட்பேக்ஸ்லாம் எப்படி தெரியுமா இருக்கும்? பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஃபேஷியல் பண்ணாலும் இந்த அளவுக்கு ஒரு க்ளோவும் ஷைனிங்கும் இருக்காது அப்படி சொல்லுவாங்க. ஒரு Natural க்ளோ, ஒரு Natural ஷைனிங் வந்து ஸ்கின்னுக்கு. இது ஒரு ஸ்பெஷல் டேல தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் கிடையாது. உங்களோட ஸ்கின் அந்த க்ளோவையும் ஷைனிங்கும் தக்க வச்சுக்கிறதுக்கு வீக்லி ஒன்ஸ் நீங்கள் இந்த ஃபேஷியலை தாராளமாக பண்ணலாம். ஜொலிக்க வைக்கிறதுக்கு ஒன் கிளென்சிங் ஆயில், டூ நம்மளோட cleansing bar, three glow face wash powder for double cleansing, four polishing scrub, five polishing. போதும், மேக்கப்பே இல்லாமல் நம்மளோட ஸ்கின் செம்மையாக பிளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்லையும் வாட்ஸ்அப் நம்பர்லையும்.